शिव के फरिश्ते क्रांति हम हैं लाए, शिव के फरिश्ते क्रांति हम हैं लाए, बाबा के दुलारे शांति हम फैलाए। शिव के फरिश्ते क्रांति हम हैं लाए, बाबा के दुलारे शांति हम फैलाए। ज्ञान का दीप जलाएंगे, अंधकार मिटाएंगे, सत्य का पाठ पढ़ा कर नई दिशा दिखाएंगे।
ज्ञान का दीप जलाएंगे।
ஓம் சாந்தி. ஒரு விழா என்பது ஒரு கொண்டாட்டம். அந்த கொண்டாட்டத்திற்கு எல்லாருமே வந்து ஒன்று கூடி டான்ஸ் ஆடுறது, பாடுறது, சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செய்கிறாங்க. அங்கே என்ன தங்களுக்குள்ளே வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, மகிழ்ச்சியினோட வைப்ரேஷனை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. அவங்களுடைய கலாச்சாரத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி தான் வந்து விழா என்பது வந்து கொண்டாடப்படுகின்றது. இப்போ விழா அப்படின்னாலே வந்து அவங்களுடைய டெய்லி ரொட்டீனை வந்து நிறுத்திட்டு இந்த விழாவை வந்து கோலாகலமாக கொண்டாடுறதுக்கு எல்லாருமே வந்து ஒன்று கூடுறாங்க. பாபா கூட வந்து சொல்கிறார், ஃபெஸ்டிவல் அதாவது விழா அப்படின்னாலே வந்து என்ன அர்த்தம்? கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லப்படு சொல்கிறார் பாபா. இங்கே விழா அப்படின்னாலே வந்து என்னென்னா, அந்த விழாவில் வந்து நாம் நம்மளுடைய உண்மையான ரூபத்தில் வந்து நிலைத்திருப்பது தான் வந்து இங்கே வந்து பாபா வந்து விழா அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கி பாபா முரளியில் வந்து எதை பற்றி சொல்கிறார்? கிறிஸ்மஸை பற்றி சொல்கிறார். முழு முரளிலையும் கிறிஸ்மஸை பற்றி தான் வந்து சொல்லிகிட்டே வர்றார் பாபா. இப்போது கிறிஸ்மஸ் அப்படின்ற விழா வந்து முக்கியமாக கிறிஸ்டியன்ஸுக்கு வந்து ஒரு கொண்டாட்டமான ஒரு விழா. அப்போது கிறிஸ்டிய கிறிஸ்மஸ் அப்படின்ற ஒரு நாளைக்கு மட்டும் அவங்க கொண்டாடுறதில்ல, ஒரு நாளைக்கு முன்னாடியே ஒரு வார ஒரு வாரத்துலேருந்தே வந்து கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க கிறிஸ்மஸ். அவங்களுக்கு வந்து ஒரு நாள் மட்டும் கிறிஸ்மஸ் கிடையாது, அந்த முழு சீசனுமே வந்து அவங்களுக்கு என்னவா கிறிஸ்மஸ் தான். இன்றைக்கி வந்து முரளியில் வந்து இந்த இன்னைக்கு முரளியை வந்து நாம் எப்படி ரிவைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, கீவே கீவேர்ட்ஸாக வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே பற்றி பார்க்க போகிறோம். முதலாவது கீவேர்டு வந்து கிரேட், அதாவது மகான். மகான் அப்படின்னாலே வந்து என்னென்னா உயர்ந்ததிலும் உயர்ந்த. அப்போ உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை தன்னுடைய உயர்ந்த குழந்தைகளை வந்து குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள் வந்து கொடுக்கின்றார். அப்போது ஸ்பெசிஃபிக்காக வந்து சங்கம யுகத்துக்கு வாழ்த்துக்கள் வந்து கொடுக்கின்றார். எப்போவுமே வந்து பாபா முரளியில் வந்து அவ்யக்த முரளியில் பார்க்குறேன் பார்க்குறேன்னு வந்து சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறார்? கங்க்ராச்சுலேஷன், அதாவது வாழ்த்துக்கள் வந்து கொடுக்கின்றார்.
அப்போது இந்த மாதிரி வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆயிடுறோம், நம்ம வந்து மகிழ்ச்சியாக ஆயிடுறோம். அப்போது குறிப்பிட்ட ஒரு விஷயத்துக்காக இப்போ பிறந்த நாள் அப்படின்னா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க, பிறந்த நாளுக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாமே வந்து மகிழ்ச்சிக்கான விஷயங்கள். இப்போது சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த நாளுக்கு மட்டும் கிடையாது, சில நேரம் நம்ம எங்கேயாவது போயிட்டுருக்கோம். அப்போது யாராவது வந்து நிறுத்தி நம்மளை வந்து வெல்டன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா என்ன ஆகும், குஷி ஆகிடுறோம் இல்லையா? அது ஒரு சின்ன விஷயமா, சின்ன விஷயத்துக்கான வாழ்த்துக்களாக கூட இருக்கட்டும், ஆனால் அதில் வந்து நம்ம என்ன ஆகிடுறோம், குஷியாக ஆகிடுறோம் இல்லையா? நம்ம ஒன்றுமே செய்யாட்டினா கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை பார்த்துட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னா நாம் என்ன ஆகிடுறோம், குஷி ஆகிடுறோம். அப்போது பாபா உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை உயர்ந்த குழந்தைகளை பார்த்து என்ன பண்ணுறார், வாழ்த்துக்கள் கொடுக்குறார். அது எப்போ கொடுக்குறார், இந்த சங்கமயுகத்தில், இந்த சங்கமயுகத்து சங்கமயுகத்தினுடைய நாட்களில் வந்து கொடுக்குறார் அப்படின்னா அப்போ எவ்வளோ மகிழ்ச்சியானதாக இருக்கும். இந்த சங்கமயுகத்தில் நம்மளுடைய உயர்ந்ததிலும் உயர்ந்த நேரம் அப்படின்னு எதை சொல்லலாம் அப்படின்னா, நாம் எப்போ வந்து தன்னைத்தானே வந்து உணர்றோமோ அந்த நேரம் தான் வந்து உண்மையிலேயே வந்து உயர்ந்த நேரம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போது அந்த உண்மையான ரூபத்தை வந்து உணர்ந்துட்டு நான் வந்து அந்த பரந்தாமத்தில் இருக்கக்கூடியவன், என்னுடையவர் யார் அப்படின்னா அன்பு கடலான பரமாத்மா அப்படின்னு உணரும் போது தான் வந்து அதுதான் வந்து உண்மையிலே உயர்ந்ததிலும் உயர்ந்த ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. பாபா கூட வந்து ஒரு முறையில் வந்து சொல்றார், அவர் எப்படிப்பட்ட குழந்தைகளை பார்க்குறாரா, ஹையஸ்ட், ஹோலியஸ்ட், ரிச்சஸ்ட்டு, இந்த மாதிரி ப ரொம்ப உயர்ந்த வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணி பாபா வந்து சொல்கிறார். அடுத்த வார்த்தை வந்து மரம், அதாவது ட்ரீ. இப்போ மரம் அப்படின்னாலே வந்து ட்ரீ அப்படின்னாலே வந்து எதுக்கு குறிக்குது, கிறிஸ்மஸுக்கு தான் வந்து சொல்கிறாங்க, கிறிஸ்மஸ் ட்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போது மரம் அப்படின்னாலே வந்து எதை உணர்த்துது அப்படின்னா முழு குடும்பத்தையும் உணர்த்துறது பேர் தான் வந்து மரம். இங்கே முழு குடும்பம் அப்படின்னா என்ன அர்த்தம், முழு உலகத்தில் உள்ள ஆத்மாக்களை தான் வந்து முழு குடும்பம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பாபா வந்து இங்கே வந்து இந்த மரத்தை வந்து எதோட கம்பேர் பண்ணுறாரு, முழு உலக சக்கரத்தோட கம்பேர் பண்ணுறாரு இந்த மரத்தை. அப்போது ஹிந்து தர்மத்தில் வந்து கல்ப மரம், கல்ப விருட்சக மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக வந்து இந்த மரத்தை எப்படி சொல்கிறா, எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா நான்கு நான்கு விதமாக பிரிக்கிறாங்க, நான்கு பாகங்களாக பிரிக்கிறாங்க மரத்தை. அப்போது அதை வந்து விதை, தண்டு, கிளை மற்றும் இலை அப்படின்ட்டு நான்கு பாகங்களாக பிரிக்கப்படுது ஒரு மரத்தை. இப்போ வேர்லேருந்து தான் வந்து தண்டு, கிளைகள், இலை அப்படின்றது உருவாகுது. இப்போ தண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு தண்டு தான் வந்து இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த தண்டு வந்து மிகவும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், அதாவது சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அந்த தண்டு. அப்போ அந்த அந்த தண்டை வந்து நாம் வந்து பிரிக்க முடியாது. தண்டு அப்படின்னாலே வந்து ஒன்றே ஒன்றை ஒன்றே ஒன்றை குறிக்கிறதுக்கு பேர் தான் வந்து தண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ எல்லாமே வந்து எதுலேருந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க பாபா, தண்டுலேருந்து. அதாவது ஒரு குடும்பம், ஒரு தர்மம், ஒரு மொழி, இப்படி எல்லாமே வந்து ஒன் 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 ஒன்லேருந்து தான் வந்து வெளிப்படுது மற்ற எல்லா அனைத்துமே. ஒரு ராஜ்யம், ஒரு மொழி, ஒரு தர்மம், அதுதான் வந்து சத்தியுகம் அப்படின்னு சொல்லப்படுது. தண்டுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போக போக என்ன ஆகுது? பல கிளைகள் வந்து உருவாகுது. அப்போ ஒவ்வொரு கிளைகளும் வந்து எதை உணர்த்துது? ஒவ்வொரு தர்மத்தையும் வந்து உணர்த்துது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிளைகளுக்கு மேலே போக போக கிளைகள் வந்து உபக்கிளைகளாக மாறிடுது, உபக்கிளைகளாக பிரியுது. எப்படி வந்து முஸ்லீம்ஸில் வந்து ரெண்டு தர்மங்கள் வந்து உருவாகுது இல்லையா? ஷியா மற்றும் சுன்னி. அதே மாதிரி கிறிஸ்டியன்ஸில் வந்து ரோமன்ஸ் அண்டு கேத்தலிக்ஸு, இந்த மாதிரி வந்து பிரிவினை வந்து உருவாகுது இல்லையா? எல்லாத்துக்கும் மேலே கிளைகளுக்கு மேலே வந்து ஒரு சின்ன வந்து ஸ்டார் இருக்குது. அந்த ஸ்டார் வந்து யாரை குறிக்குது அப்படின்னா பாபா, சுப்ரீம் ஆத்மா, சுப்ரீம் பரமாத்மா வந்து குறிக்குது. எப்படி வந்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை வந்து அலங்காரம் பண்ணுறாங்களே, அலங்காரம் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருக்கலாம், இந்த சைனிங் ஸ்டாரை வந்து எது எது மேலே போடுறாங்க? அந்த மரத்தின் மேலே தான், டாப் ஆஃப் the ட்ரீல தான் வந்து அந்த ஸ்டாரை வந்து வைக்கிறாங்க. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, முழு கல்பத்துலேயும் வந்து பாபா வந்து எப்போ வரார்? அந்த கடைசி நேரத்தில், கடைசி பாயிண்டில் வந்து வர்றார். அதனால தான் அந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. இப்போ கடைசி நேரத்தில் வந்து பாபா வந்து வர்றார். வந்து என்ன பண்ணுறார்? அவருடைய உண்மையான அறிமுகத்தை வந்து கொடுக்குறார். அப்போ அந்த பரமாத்மா ஜீசஸையும் கூட வந்து அனுப்புகிறார். ஜீசஸ் வந்து என்ன பண்ணுறார்? அவர் என்ன சொல்கிறார்? நான் வந்து கடவுள் கிடையாது, பரமாத்மாவால் அனுப்பப்பட்ட தேவதூதன், எல்லாருமே நாம் எல்லாருமே ஆத்மாக்கள் அப்படின்னு வந்து அவரும் கூட வந்து சொல்கிறார். நானும் வந்து கடவுளுடைய குழந்தைகள், ஒவ்வொருத்தரும் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுமே கடவுளுடைய குழந்தைகள் அப்படின்னு தான் வந்து அவர் வந்து சொல்கிறார். அவர் இறைவன் ஒருவர் தான், இறைவன் வந்து ஒளி ஒளி சுரூபமானவர் அப்படின்னு சொல்கிறார். நான் வந்து கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறார் அவர். நான் வந்து கடவுளுடைய தே தேவதூதன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகிடுது, அவர் மக்கள் வந்து ஜீசஸையும் கூட வந்து வழிபட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த ஜீசஸ் வந்து கடவுளுடைய உண்மையான அறிமுகத்தை சொன்னாலும் கூட கடவுள் பரமாத்மா அந்த ஒளியை வந்து வழிபடுறதுக்கு பதிலாக இந்த ஜீசஸையும் வந்து வழிபட ஆரம்பிச்சிடுறாங்க. எப்போ அந்த ஒளி சுரூபமான பரமாத்மா வந்து வராரோ அவர் வந்து நமக்கு வந்து நம்மளை வந்து ஞாபகப்படுத்திட்டார். நாம் வந்து நம்மளுடைய ஒரிஜினல் சொரூபத்தை வந்து ஞாபகப்படுத்துகிறார் அவர். அப்போது அவர் நினைவுபடுத்தும் போது யார் வந்து அந்த உண்மையான சொரூபத்தை வந்து உணர்றாங்களோ அவங்க வந்து எதுக்குள்ளே போய்டுறாங்க? வேரில் போயிடுறாங்க. அப்போ அந்த வேரை பற்றி ரெண்டு விசேஷத்தான் இருக்குது. என்னென்னா, ஒன்று வந்து குப்தமாக இருக்கும் வேர். இன்னொன்று என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த வேர் தான் வந்து முழு மரத்தையும் வந்து என்ன பண்ணுது, அதாவது முழு மரத்தையும் வளர்றதுக்கான ஆதாரமாக இருக்கின்றது வேர். எப்போ நாம் ஆத்மாக்கள் நம்மளுடைய உண்மையான சொரூபத்தை நினைவில் கொண்டு வந்து உணர்றோமோ அப்போது நாம் என்ன ஆயிடுறோம், இப்போ நாம் வந்து குப்தமான சேனைகளாக ஆயிடுறோம். இப்போ நம்ம மூலமாக பாபா கொடுக்கக்கூடிய அந்த ஞானத்தின் மூலமாக நாம் என்ன பண்ணுறோம், நாமளும் வந்து விழிப்புணர்வு அடைகிறோம். அதே மாதிரி மற்றவங்களையும் கூட வந்து என்ன பண்ணுறோம், விழிப்புணர்வு அடைய வைக்கிறோம். அதாவது இந்த முழு மரத்துக்கும் எதுலேருந்து வேர்லேருந்து தான் வந்து சத்து எல்லாமே வந்து போகின்றது அப்படின்றது தான் வந்து பாபா வந்து இந்த மாதிரி வந்து சொல்கிறார். அடுத்தது லிவிங் ஸ்டார்ஸ். நாம் எல்லாருமே எப்படி இருக்கோம், சைத்தன்யமான நட்சத்திரங்களாக வந்து இருக்கோம். ஆனால் இந்த முறையில் வந்து பாபா என்ன சொல்கிறார், நாம் சைத்தன்யமான ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பாபா வந்து சொல்கிறார். நட்சத்திரங்கள் அப்படின்னாலே வந்து ஆத்மாக்களை தான் வந்து குறிக்குது. எப்போ வந்து ஆத்மா தன்னுடைய வந்து உண்மையான சொரூபத்தை வந்து உணர ஆரம்பிக்குதோ, அதாவது நான் வந்து இந்த உடல் கிடையாது அப்படின்னு உணர ஆரம்பிக்கின்றதோ, அப்போது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது இந்த சாதனத்தை வந்து பாபா வந்து யூஸ் பண்ண ஆரம்பிப்பார். அதாவது அவருடைய ஞானத்தை வந்து கொடுப்பதற்கு யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறார் பாபா. அப்போது நாம் என்ன ஆகிடுவோம், ஃப்ரீ ஆகிடுவோம். இப்போது வந்து சத்தியத்தை வந்து நம்மளை வந்து ஃப்ரீ ஆக்கி விட்டுருது, சுதந்திரமாக ஆக்கி விட்டுருது. சத்தியத்தை வந்து பயமின்மையாக ஆக்கிடுது. பயமின்மை வந்து நம்மளை சுதந்திரமாக ஆக்கிடுது. எப்போ நாம் சுதந்திரமாக இருக்கிறோமோ அப்போ வந்து கவலையற்ற மகாராஜாவாக ஆகிடுறோம். அப்போ நாம் என்ன பண்ணுவோம், டான்ஸாக டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுவோம். கவலையற்ற மகாராஜாவாக ஆயிட்டோன்னா உள்ளுக்குள்ளே வந்து நடனம் ஆட ஆரம்பிச்சிடும், மகிழ்ச்சிங்கிற நடனமாக ஆட ஆட ஆரம்பிச்சிருவோம். எப்போ நாம் வந்து சத்தியத்தால் வந்து நிலைத்திருக்கிறோமோ, அதாவது சத்தியம்னா என்ன, நான் ஆத்மா அப்படின்னு நிலைத்திருக்கிறோமோ, அப்போ நாம் என்ன ஆகுவோம், சைத்தன்ய ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரங்களாக ஆயிடுவோம். அப்போ சைத்தன்ய ஜொலி ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னாலே வந்து என்னன்னா மகிழ்ச்சியில் நடனமாடக்கூடிய நிலை வந்து வந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்னென்னா இரவிலிருந்து பகல், அஞ்ஞான இருள் இருளிலிருந்து ஞானத்தினுடைய வெளிச்சத்துக்கு வந்து வருவது. அப்போது இரவு அப்படின்னாலே வந்து எதை குறிக்குது அப்படின்னா அது துக்கத்தினுடைய அறிகுறியை தான் வந்து இரவு அப்படின்றத குறிக்குது. அப்போ நாம் இப்போ வந்து மகிழ்ச்சிக்கு மாறி வந்துட்டோம், மகிழ்ச்சிக்கு வந்துட்டோம், துக்கத்திலிருந்து மகிழ்ச்சிக்கு வந்துட்டோம். இப்போ ப்ராக்டிக்கலாக நம்ம பார்த்தோம்னா தனியாக இருக்கிறோம், தனியாக தனியாக இருக்கிறோம் அப்படின்னா என்ன எப்படி வந்து ஃபீல் பண்ணுவோம், கொஞ்சம் கவலையாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஆ இப்போ பகல் நாளே அப்படின்னா சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அப்போது இப்போ நாம் இரவிலிருந்து பகலுக்கு வந்து நுழையிறோம். அடுத்தது பிரம்மா போஜனை பற்றி பாபா சொல்கிறார். அப்போ பிரம்மா உணவு பிரம்மா போஜன் அப்படின்னாலே வந்து ரெண்டு விஷயத்தை பற்றி சொல்கிறார். ஒரு போஜன் வந்து ஆத்மாவுக்கு, இன்னொரு போஜன் வந்து உடலுக்கு, சரீரத்துக்கு. உடலுக்கான உணவு பிரம்மா போஜன், அதை பற்றி நமக்கு வந்து தெரியும். ஆனால் ஆத்மாவுக்கான பிரம்மா போஜன் எதுலேருந்து கிடைக்கிது? முரளியிலேருந்து கிடைக்கிது. அப்போ பாபா வந்து இப்போ வந்து ஒரு அழகான வார்த்தையில் பயன்படுத்தி வந்து சொல்கிறார்.
இந்த ஞானத்தினுடைய போதை தான் வந்து நம்மளை வந்து பரமாத்மாவுடைய அன்புல வந்து இழுக்கு இழுத்து கொண்டு வந்து வச்சிடுச்சு. அப்போ இதெல்லாமே நாம் அன் அனுபவம் பண்ணியிருக்கோம் இல்லையா? எப்போ வந்து நம்ம வந்து முரளியை வந்து ஆழமாக படிக்கிறோம், ஆழமாக ஒவ்வொரு வார்த்தையிலையுமே வந்து உணர்றோம், அப்போது பாபாவுடைய அன்புல வந்து நாம் மூழ்கிடுறோம் இல்லையா? இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வந்து பாபா வந்து முரளியில் சொல்லியிருக்கார், எப்படி வந்து நாம் வந்து முரளியை படிக்கணும். முரளியை படிக்கிறதுக்கான ஆதாரம் என்ன அப்படின்னா, நாம் ஆத்மாபிமானி அப்படின்ற சீட்டில் செட்டாகி இருந்து முரளியை வந்து படிக்கணும் அப்படின்றத பற்றியும் பாபா வந்து சொல்லியிருந்தார். அப்போ தான் வந்து நாம் முரளியை வந்து முழுமையாக என்ஜாய் பண்ண முடியும், அனுபவம் பண்ண முடியும் கடைசி வரைக்கும். அப்போ ரெண்டு பிரம்மா போஜனும் ஒன்று சேரும்போது, அதாவது உடலுக்கான பிரம்மா போஜனும் ஆத்மாவுக்கான பிரம்மா போஜனும் ஒன்று சேரும்போது தான் வந்து பாபா வந்து சொல்கிறார், குடிங்க, சாப்பிடுங்க, ஆடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறார் பாபா. அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? மகிழ்ச்சியை வந்து அனுபவம் செய்கிறோம் இல்லையா? ரெண்டுமே கிடைச்சிருச்சு அப்படின்னா மகிழ்ச்சியை வந்து அனுபவம் செய்கிறோம். இப்போ சின்ன குழந்தையில வந்து அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்கூலுக்கு அனுப்புறது அப்படின்னா குழந்தையில குழந்தையில வந்து சாப்பாடெல்லாம் ஃபுல்லாக கொடுத்து தான் வந்து அனுப்புவாங்க. ஏனென்றால் சாப்பாடு இல்லைன்னா வந்து குழந்தைகளாக குழந்தைகளால் படிக்க முடியாது. அதே போல தான் வந்து பாபாவும் வந்து இப்போ அதான் வந்து செய்கிறார். ரெண்டுமே கொடுக்குறாரு. ஆத்மாவுக்கும் சரீரத்துக்கும் பிரம்மா போஜன், அதே மாதிரி ஆத்மாவுக்கும் பிரம்மா போஜன் கொடுக்குறார் பாபா. அடுத்தது வந்து கிஃப்ட்டு. கிஃப்டை பற்றி பாபா சொல்கிறார். இப்போ பாபா வந்து நமக்கு வந்து அன்பினுடைய கிஃப்டை கொடுக்குறார், அமைதியினுடைய கொடுக்குற அமைதியினுடைய கிஃப்டை கொடுக்குறார், தூய்மையினுடைய கிஃப்டை கொடுக்குறார். நம்மளை பாபா வந்து என்ன பண்ணுறார், ஊஞ்சலில் வந்து ஆட்டுறார். அமிர்த வேளையில் கண்கள் திறந்த உடனே வந்து நமக்கு என்ன கிடைக்குது? கிஃப்ட்டு கிடைக்குது. பாபா கிட்ட இருந்து வந்து கிஃப்ட்டு கிடைக்குது. அப்போ பாபா கிட்ட இருந்து அப்படிப்பட்ட கிஃப்டெல்லாம் கிடைக்குது. நாம் இதை வந்து வேற எங்கேயும் வெளியிலலாம் வந்து வாங்க முடியாது. நம்முடைய கஜானாவை பாருங்க, நாம் நம்முடைய நமக்கு வந்து எவ்வளோ வந்து நிறைக்க நிறைச்சிருக்கார் பாபா அப்படின்றத நீங்கள் பாருங்க. இப்போது மிகப்பெரிய கிஃப்ட் அப்படின்னு எதை சொல்லலாம் அப்படின்னா அன்பினுடைய கிஃப்டை தான் வந்து சொல்கிறார். அன்பினுடைய பிரேஸ்லெட்டை தான் வந்து பெரிய கிஃப்ட் அப்படின்னு சொல்கிறார். அப்போது எவ்வளோ அழகான வார்த்தைகளில் வந்து பாபா வந்து சொல்கிறார், பிரேஸ்லெட்ஸ் ஆஃப் காட்ஸ் மேஜிக் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ப பரமாத்மாவுடைய மாயாஜாலம். இந்த கிஃப்டெல்லாம் இந்த கிஃப்டெல்லாம் வந்து டைமண்டை விட மதிப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட கிஃப்டை தான் வந்து பாபா வந்து நமக்கு காலையில் அமிர்த வேளையில் கண்கள் திறந்தவனே கொடுக்குறார். அன்பினுடைய கிஃப்ட்டு, அமைதியினுடைய கிஃப்ட்டு, மகிழ்ச்சியினுடைய கிஃப்ட்டு, எல்லா கிஃப்ட்டையும் வந்து கொடுக்குறார். அப்போ இந்த கிஃப்டை வந்து நீங்கள் காலையில் எழுந்த உடனே நீங்கள் வந்து அதை நினைக்கணும். நினச்சிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகிடும், எமர்ஜ் ஆகிடும். இப்போ சந்தையில் கூட ஞாயிற்றுக்கிழமை முறையில் கூட வந்து சொல்லியிருந்தார் இல்லையா, மேரா பாபா. எப்போ வந்து நீங்கள் மேரா பாபா அப்படின்னு சொல்கிறீங்களோ அப்போ வந்து என்ன ஆகிடும், அதுவும் வந்து அன்பாக உள்ளபூர்வமாக மேரா பாபா அப்படின்னு சொல்லணும் அப்படின்றார். எப்போ நீங்கள் உள்ளபூர்வமாக சொல்கிறீங்களோ அப்போ தான் வந்து இது வந்து வேலை செய்யும். சும்மா வார்த்தை அளவில் வந்து பாபா பாபான்னு சொல்கிறதுல வந்து விஷயம்லாம் கிடையாது. உள்ளார்ந்து சொல்லணும் மேரா பாபா அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து வேலை செய்யும். அப்போ இந்த அன்பினுடைய கிஃப்ட்டு, இந்த பிரேஸ்லெட்டு, அன்பினுடைய பிரேஸ்லெட்டு, பரமாத்மா கொடுத்த இந்த அன்பினுடைய பிரேஸ்லெட்டை வந்து நீங்கள் வச்சு என்ன வேணாலும் சாதிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறார் பாபா. இது என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இதை வந்து நினச்சி பார்க்கணும். நினச்சி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது என்ன ஆகிடும், எமர்ஜ் ஆகிடும் அது.
அடுத்தது வந்து யாதுகார், அதாவது நினைவு நினைவு சின்னம். இப்போ பாபா வந்து சொல்றார், பகவத்கீதை கூட வந்து உங்களுடைய நினைவு சின்னம் தான். நீங்கள் இப்போ இங்கே என்னென்னலாம் வந்து சங்கமயுகத்தில் வந்து தெய்வீக காரியங்கள் செய்கிறீங்களோ அதனுடைய நினைவு சின்னம் தான் வந்து பகவத்கீதையும் கூட அப்படின்னு சொல்றார் பாபா. இப்போ இந்த விழாவும் கூட வந்து என்ன, பிராமண குடும்பத்தினுடைய நினைவு சின்னம் தான் இந்த விழா கூட அப்படின்னு சொல்றார். இந்த அளவுக்கு நாம் வந்து மற்றவங்கள வந்து இந்த நேரம் வந்து ஈர்ப்பு செய்யக்கூடியவங்களாக இருக்கும் அப்படின்றதையும் நாம் வந்து இப்போ வந்து பார்க்கணும். ஏன்னா நாம தான் வந்து வேர் வேர் பகுதி, அதாவது ஃபவுண்டேஷன் ஃபவுண்டேஷன் நாம தான். அந்த மரத்திற்கு, முழு மரத்திற்கும் ஃபவுண்டேஷன் யார்? நாம தான். இப்போ ஃபவுண்டேஷன் அப்படின்னாலே வந்து என்னென்னா வேர். ஃபவுண்டேஷன் அப்படின்னாலே என்னென்னா நாம தான் வந்து மூதாதையர்கள், பூர்வஜி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் என்னெல்லாம் செய்கிறோமோ அதெல்லாமே வந்து நம்மளை பார்த்து இந்த முழு கல்பத்துலேயும் வந்து எல்லாரும் வந்து செய்வாங்க. அப்போ நாம் நம்மளுடைய எண்ணங்கள், சொல், செயல் எல்லாத்துலேயுமே வந்து மிக மிக கவனம் என்பது வந்து கொடுக்க வேண்டும். அப்போ இந்த பொறுப்பை வந்து நாம் உணர்ந்து நடந்துக்கணும். நாம தான் வந்து இந்த முழு உலகத்திற்கும் ஒரு ஆதாரமானவங்க அப்படின்றதையும் நீங்கள் பொறுப்பாக உணர்ந்து நடந்துக்கோங்க அப்படின்றாங்க. அடுத்தது வந்து டபுள் ரூப பூஜ்யதாரிகள், பூஜிக்க தகுந்தவர்கள். டபுள் ரூப பூஜிக்க தகுந்தவர்களை பற்றி பாபா சொல்கிறார். அடுத்து பாபா இப்போ என்ன சொல்கிறார், நம்மளை நம்மளை எப்படி கம்பேர் பண்ணுறாரு, நாம் வந்து டபுள் ரூபத்தில் வந்து பூஜிக்க தகுந்தவங்களாக சொல்கிறார் பாபா. இப்போ எப்படின்னா, முதல்ல வந்து நாம் இந்த மனித ரூபத்திலிருந்து தெய்வீக ஈஸ்வரிய ரூபத்துக்கு வந்து வந்துட்டோம். அதன் அதனுடைய ரூபத்தில் வந்து துவாபரயுகத்திலேருந்து நீங்கள் வந்து பூஜிக்கப்படுறீங்க. அடுத்தது நாம் தேவநிலை அடையிறோம் இல்லையா, சத்தியமும் தே சத்தியுகத்தில் கோல்டன் ஏஜில் வந்து தேவநிலை அடையிறோம் இல்லையா, அதுவும் கூட வந்து இன்னொரு ரூபத்தில் வந்து பூஜிக்கப்படுது. அப்போ இந்த மாதிரி ரெண்டு ரூபத்தில் வந்து நாம் வந்து பூஜிக்கப்படுகின்றோம். இப்போ சங்கமயுகத்தில் நாம் மனித நிலையிலேருந்து அந்த ஈஸ்வரிய பிறப்பு அது ஒரு ரூபம். அடுத்து வந்து சத்தியுகத்தில் வந்து தேவ ரூபம், அது வந்து ஒரு ரூபம். ரெண்டு ரூபத்தில் வந்து நாம் பூஜிக்கப்படுகிறோம். ஆனால் பாபா வந்து ஒரே ஒரு ரூபத்தில் மட்டும்தான் பூஜிக்கப்படுகின்றார். அதைத்தான் வந்து பாபா வந்து இப்போ அவரையும் நம்மளையும் வந்து கம்பேர் பண்ணுறார். அடுத்தது வந்து கவலையற்ற மகாராஜாக்கள். அப்போ கவலையற்ற மகாராஜான்னு எப்போ அனுபவம் பண்ண முடியும்? எப்போ வந்து நான் வந்து இந்த உடல்லேருந்து தனிப்பட்ட ஒரு ஆத்மா அப்படின்னு உணர்றோமோ அப்போ தான் வந்து நாம் கவலையற்ற மகாராஜா அப்படின்னு அனுபவம் பண்ண முடியும். அப்போது ஆத்மா வேற, இல்லை சரீரம் வந்து வேற. இப்போ இந்த உலகத்தில் வந்து ஒவ்வொரு ஆத்மாக்களும் அவங்கவுங்க அவங்கவுங்க பாட்டை வந்து ப்ளே பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்களுக்குன்னு தனித்தனி பாகம் வந்து இருக்கின்றது. அப்போ எப்போ வந்து இந்த விஷயத்தை வந்து நாம் ரியலைஸ் பண்ணுறோம், உணர்றோமோ அப்போது நாம் எல்லா எதிர்பார்ப்புகளிலிருந்தும் விடுபட்டவங்களாக ஆயிடுறோம் நாம். இப்போ ஒவ்வொ ஒவ்வொருத்தங்களுக்குள்ளும் ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் அவங்கவுங்களுக்குன்னு பாகம் இருக்குது. அதைத்தான் வந்து அவங்க நடிக்க போகிறாங்க. இதில் நாம் என்ன பண்ண போகிறோம்? அப்போ இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள்லேருந்து நாம் வந்து விடுதலை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம ப பந்தனங்கள்லேருந்து வேகமாக விடுபட்டு விடுவோம். அப்போ இந்த எதிர்பார்ப்புகள் தான் வந்து நம்மளை வந்து பந்தனத்தில் வந்து கொண்டு வருது. அந்த எதிர்பார்ப்புகள் கூட வந்து எப்படி இருக்கான், சூட்சமாக அளவில் கூட வந்து அந்த எதிர்பார்ப்புகள் இருக்குது. அதுவும் கூட வந்து நம்மளை வந்து பந்தனத்தில் வந்து கொண்டு வந்துடுது.
இப்போ யாரையாவது ஒவ்வொரு சம்பந்தத்தில் நம்ம பார்க்குறோம்னா, அப்போ அவங்கக்கிட்ட இருந்து நாம் வந்து எதையாவது வந்து எதிர்பார்க்கிறோம். அப்போ சம்பந்த சம்பந்தம் ரூபத்தில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நாம் எதிர்பார்க்கின்றோம். இப்போ நண்பர்களாக இருந்தாலும் கூட அவங்கக்கிட்ட இருந்து ஏதாச்சும் நாம் வந்து எதிர்பார்க்கிறோம். ஃப்ரெண்டாக இருந்தால் அவங்க என்னுடைய பிறந்த நாளுக்கு ஏதாவது வந்து விஷ் பண்ணணும், வாழ்த்துக்கள் கொடுக்கணும், என்னுடைய பிறந்த நாள் நினைவில் வந்து வச்சுக்கணும் அவங்க, இப்படிலாம் வந்து நமக்கு வந்து எதிர்பார்ப்புகள் அவங்கக்கிட்ட வந்துருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு சம்பந்தத்திற்கு ஒவ்வொரு சம்பந்தத்துக்கிட்டையும் விதவிதமான ரூபத்தில் எதிர்பார்ப்புகள் என்பது இருந்து கொண்டே தான் இருக்கின்றது. அப்போ இந்த மாதிரி எப்போ வந்து நாம் வந்து அந்த எதிர்பார்ப்புகள்லேருந்து விடுதலையாக இருக்கோமோ அப்போ நாம் பந்தனத்திலிருந்து நாம் ஈஸியாக விடுபட்டு விடுகின்றோம். அப்போ எந்த ஒரு பந்தனமும் இல்லை அப்படின்னா நாம் தான் வந்து கவலையற்ற மகாராஜாக்களாக ஆகிடுறோம். ஒரு டென் செகண்டுக்கான ஆக்டிவிட்டி. இப்போது நீங்கள் யாரையாவது வந்து பாருங்கள். அப்போது பார்க்கும்போது அவங்களுடைய பேர் வந்து நினைவுக்கு வந்து வருது இல்லையா? அப்போது ஒரு செகண்ட் வந்து நீங்கள் அப்படி நினைக்கணும், இன்னா இன்னாரு அவங்க அவங்களுடைய பாகத்தை வந்து ப்ளே பண்ணிகிட்ருக்கிறாங்க அப்படின்றது தான் வந்து நினைக்கணும். அப்போது அடுத்து நீங்கள் வந்து சொ அந்த மாதிரி இன்னொருத்த இன்னொரு டைம் சொல்லிக்கோங்க, இவங்க இன்னாரு, இவங்க இவங்க அவங்களுடைய பாகத்தை வந்து ப்ளே பண்ணிகிட்ருக்கிறாங்க அப்படின்னு அவங்க பேரை வந்து மனசுக்குள்ளே சொல்லிவிட்டு நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். யாரை நினச்சிங்களோ அவங்களுடைய பேரை மனசுக்குள்ளே சொல்லிவிட்டு இவங்க இந்த பாட்டை இந்த சரீரத்திலேருந்து ப்ளே பண்ணிகிட்ருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கணும். அப்போ அந்த மாதிரி நினைக்கும் போது நாம் உடனடியாக அவங்ககிட்ட இருந்து நாம் வந்து விடுபட்டுருவோம். அந்த நிமிஷம் பார்த்த நிமிஷம் அவங்க வந்து ஒரு ஆத்மா அந்த சரீரத்துலேருந்து அவங்களுடைய பாகத்தை ப்ளே பண்ணிகிட்ருக்கிறாங்க அப்படின்னு நினைச்ச மாத்திரமே ஆட்டோமேட்டிக்காக அவங்ககிட்ட இருந்து எல்லா எதிர்பார்ப்புகள் எல்லா பந்தனங்கள்லேருந்தும் நாம் வந்து டிட்டாச் ஆகிடுவோம், ஃப்ரீ ஆகிடுவோம். அடுத்தது வந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட தினம் அப்படின்றத பற்றி வந்து சொல்கிறார் பாபா. எல்லைக்கு அப்பாற்பட்ட தினம் நாள் அப்படின்னு சொன்னாலே, பகல் அப்படின்னு சொன்னாலே வந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆத்மாவுடைய சுரூபத்தை தான் வந்து பாபா வந்து சொல்கிறார். இப்போ ஆத்மா வந்து துக்கத்திலிருந்து விடுபட்ட நிலை. இன்றைக்கி ஹோம்ஒர்க் வந்து இதுதான். நாம் யாரை பார்த்தாலும் சரி பார்க்கும்போது அவங்க ஆத்மா அந்த சரீரத்தில் அவங்களுடைய பாகத்தை வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரை வந்து மனசில் சொல்லிட்டு அவங்கள வந்து ஒரு செகண்ட் வந்து பார்க்கணும். இதுதான் வந்து ஹோம்ஒர்க், டென் செகண்டுக்கான ஹோம்ஒர்க். ஓம் சாந்தி.